நடுவே தனித்துவான வாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும்.
இந்த வேளையிலே நம்முடைய தியானத்துக்காக.
ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் வாசியுங்கள்.
நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். மூன்றாம் வசனம் கூட வாசியுங்கள்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். சீயோன் என்றால் தேவனுடைய பிள்ளைகள், சபை. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். வாசியுங்கள்.
அவர் அதன் பாழான ஸ்தலங்களெல்லாம் தேர்தலடை செய்து
அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தல் அடைய செய்து, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய ஊழியங்களிலே பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து
அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும்
அதன் வனாந்தரத்தை, சீயோனுடைய வனாந்தரத்தை, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற வனாந்தரங்களை ஏதேனை போலவும்
அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார்.
அதன் அவாந்தர வெளிகளை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாழான ஸ்தலங்களை, வனாந்தரங்களை, அவாந்தர வழிகளை கர்த்தர் செழிப்புள்ளதாக மாற்றுவார். இன்றைக்கு நமக்கு ஆறுதல் செய்யும்படியாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த புதிய ஆண்டில நாம் பிரவேசிக்கும் போது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நம்மை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஏதேனை போலவும் செழிப்பான கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் மாற்றி மட்டுமாக அவர் நம்மை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்றில் இப்படியாக வாசிக்கிறோம்.
ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல்
ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் தேவனுடைய சபையிலே தேற்றப்படுவீர்கள்.
நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமே தேற்றப்படுவீர்கள்.
இந்த கால வேளையிலேயும் அவர் நம்மை ஆற்றி தேற்றும்படியாய், நம்மை பலப்படுத்தும்படியாய், நம்முடைய பாழான ஸ்தலங்களை திரும்ப எடுப்பித்து கட்டும்படியாக, நம்முடைய வனாந்தரத்தை ஏதேனை போலவும் நம்முடைய அவாந்தர வெளியை கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் மாற்ற இந்த கால வேளையிலே அவர் நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம்.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவ நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும்,
துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யும் கர்த்தருடைய ஆவியானவர் மத்தியிலே இருக்கிறார். துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், வாசிங்க,
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும்,
சீயோனிலே தேவனுடைய சபையிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அலங்கரிக்கவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும்,
அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும்
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் இந்த வேளையிலே கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார்.
அவர் என்னை அனுப்பினார்.
அதற்காகவே கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த காலை வேளையிலே துயரப்பட்ட யாவருக்கும் ஆறுதல் செய்யும்படியாக, சீயோனில் துயரப்பட்ட யாவரையும் தேற்றும்படியாக, உங்களுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்மத்திலே இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுப்பார். ஆனந்த தைலத்தினாலே அபிஷேகிப்பார். நம்முடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். பிரியமானவர்களே, எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், சகரியா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆவியானவர் நமக்கு வாக்களிக்கிறார். அவர் நமக்கு ஆறுதல் செய்கிறவர். இன்னும் ஒரு வசனம் கூட வாசித்து நாம் கடந்து போவோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே நம்முடைய தேவனை பற்றி இப்படியாக வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர்
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு
ஆஹ் உம் அவருடைய பெயரே சகல விதமான ஆறுதலின் தேவன். என் அன்பு சகோதரனே சகோதரி, நம்முடைய தேவனின் பெயரே சகல விதமான ஆறுதலின் தேவன். எப்படிப்பட்ட ஆறுதல் நமக்கு வேண்டுமானாலும் சகல விதமான ஆறுதலையும் கொடுக்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாரா? அடுத்த வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம்.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே.
தேவனால் உங்களுக்கு ஆறுதல் அருளப்படுகிறது. தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே
எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
உம் நமக்கு வருகிற சகல உபத்திரவங்களிலேயும் அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறவர். நமக்கு வருகிற சகல உபத்திரவங்களிலும் அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறவர். ஒரு தாய் தேற்றுவது போல அவர் நம்மை ஆற்றி தேற்றுகிறார், கண்ணீரை துடைக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட துணை இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் நம்மை எப்படி ஆற்றி தேற்றுகிறார் என்றால், நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஆறாவது வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஆறு,
நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக.
உமது கிருபை என்னை தேற்றுவதாக. எப்படி அவர் நம்மை ஆற்றுகிறார் என்றால் அவருடைய கிருபையினாலே. இங்கே கிருபை என்று சொல்லப்பட்ட வார்த்தை மூல பாஷையிலே கைவிடாத அன்பு என்று இருக்கிறது. அன்ஃபெயிலிங் லவ், எந்த சூழ்நிலையிலேயும் மாறி போகாத ஒரு அன்பு. நாம் அவருக்கு விரோதமாய் போனாலும் நம்மை தேடி வருகிற அன்பு. இயேசுவை சீடர்கள் கல்வாரி சிலுவையில விட்டு விட்டு போய்விட்டார்கள். இயேசு சிலுவையிலே துடிக்க துடிக்க தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். பிரியமானவர்களே, மூன்று ஆண்டுகளாக அவரோடு நடந்தவர்கள், ஊழியம் செய்தவர்கள், அவருடைய நன்மையை புசித்தவர்கள், அவரோடு தாளங்களை கை வைத்தவர்கள், அவரோடு கூட பழகினவர்கள் இன்றைக்கு இந்த இயேசுவை விட்டு விட்டு போய்விட்டார்கள். ஒரு நிக்கோதேமு அங்கே நிற்கிறான், ஒரு அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு அங்கே நிற்கிறான். சீமோன் இல்லை, யாக்கோபு இல்லை, அந்திரேயா இல்லை, யோவான் இல்லை, தோமா இல்லை, மத்தேயு இல்லை, பிலிப்பு இல்லை. எல்லாரும் அவர்களை விட்டு போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, அவர் உயிரோடு எழும்பினவுடனே தேவ தூதர்கள் மரியாளிடத்திலே சொல்லுகிறார், இயேசு இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார், ஓடிப்போய் சீஷரிடத்திலே சொல்லுங்க, ஓடிப்போய் சீஷரிடத்திலே சொல்லுங்க. பிரியமானவர்களே, இயேசு உயிர் தெழுந்த செய்தியை கேட்டு பேதுரு யோவானும் மாத்திரம் கல்லறை இடத்துக்கு ஓடி வந்தார்கள். ஏன் மற்ற ஒன்பது பேரும் ஓடி வரவில்லை எனக்கு தெரியவில்லை. இயேசு கல்லறையில் இல்லை. ஒருவேளை அவருடைய சரீரத்தை யாரும் களவாடி கொண்டு போய்விட்டார்களா? எங்கே இருக்கிறது அவருடைய சரீரம்? உயிர்த்தெழுந்த இயேசு எங்கே இருக்கிறார்? மகதலேனா மரியா கல்லறையை விட்டு வெளியே வர விரும்பவில்லை, கல்லறை தோட்டத்தை விட்டு புறப்பட விரும்பவில்லை. பேதுரு யோவான் திரும்பி போய்விட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, இயேசு பேதுருவுக்கு திரும்ப தரிசனமானார்.
பூட்டிய மேலறையிலே பதினோரு சீஷர்களுக்கு இயேசு தரிசனமானார். ஒரு விசை இரு விசை தரிசனமானார். நீங்கள் கலிலேயாவுக்கு போங்க, உங்களுக்கு முன்பாக நான் வருவேன் என்றார். சீஷர்கள் கலிலேயாவுக்கு போனார்கள். தொடர்ந்து விசுவாச ஜீவியத்தில் அழைப்பின் பாதையில நிற்க முடியவில்லை. மீன்பிடிக்க போய்விட்டார்கள். திபேரு கடற்கரையிலே இயேசு அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவருடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நடப்பித்து மீண்டும் தன்னுடைய ஊழியத்தின் பாதையிலே அவர்களை நிலைநிறுத்தினார். இந்த அன்புக்கு பெயர் தான் அன்ஃபெயிலிங் லவ். அவர் நம்மை எப்படி தேற்றுகிறார் என்றால், நாம் விழுந்து போனாலும் சோர்ந்து போனாலும் அவருடைய மாறாத அன்பினாலே அவர் மீண்டும் மீண்டுமாக தம்முடைய அன்பை நமக்கு நேராக விளங்க பண்ணி நம்மை தேற்றுகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், சோர்ந்து போகாதபடிக்கு திடமாய் இருக்க பண்ணுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு ஒரு ஆறுதல் உண்டானால் அந்த மாறாத அன்பு, அது எல்லா அன்பு மாறி போய் விடுகிறது. பிரியமானவர்களே, இந்த ஒரு அன்பு மாத்திரம்தான் எந்த சூழ்நிலையிலையும் மாறாத அன்பா இருக்கிறது. நான் தான் நான் தான் உனக்கு துணை என்று சொன்னவர்கள் எல்லாம் நட்டாற்றில் விட்டு விடலாம். பிரியமானவர்களே, சிலரை மலையை போல நம்பினோம். ஐயா, உங்களைத்தான் மலை போல நம்பியிருக்கிறேன் என்று சொன்னீர்கள். மலைகள் விலகின, பர்வதங்கள் நடுச்சமுத்திரத்திலே சாய்ந்து போயின. பிரியமானவர்களே, அவருடைய அன்பு மாத்திரம்தான் மாறாமல் இருக்கிறது. அவர் நம்மை எப்படி தேற்றுகிறார்? அவருடைய மாறாத அன்பினாலே அவர் நம்மை தேற்றுகிறார். ஐம்பதாவது வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பதாவது வசனம்,
அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
நாற்பத்தி ஒன்பதும் சேர்த்து வாசியுங்கள்.
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும்.
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும்.
அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல்.
அதுவே என்னுடைய சிறுமையில் எனக்கு ஆறுதல் ஐயா. ஒரு வசனத்தை நீர் நம்ப பண்ணினீர். நெருக்கத்தில் இருக்கும்போது, கைவிடப்பட்ட நிலையில் இருக்கும்போது, சோர்ந்து போய் இருக்கும்போது, ஜெபிக்க கூட பலம் இல்லாமல் முழங்கால்கள் துவண்ட போது, ஐயா ஒரு வசனத்தை நீர் என்னை நம்ப பண்ணினீர். உமது அடியனுக்காக அந்த வசனத்தை நினைத்தருள் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை தான் என்னுடைய சிறுமையிலே எனக்கு ஆறுதல். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்லுவார், என்னுடைய துக்கத்தில் உம்முடைய வார்த்தை மாத்திரம் எனக்கு கிடைத்திராவிட்டால் நான் அமிழ்ந்து போயிருப்பேன்.
கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களிடத்திலே பல முறை சொன்னார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆபிரகாம் இடத்திலே சொன்னார், ஈசாக்கு இடத்திலே சொன்னார், யாக்கோபு இடத்திலே சொன்னார், மோசே இடத்திலே சொன்னார், யோசுவா இடத்திலே சொன்னார், ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் தீர்க்கதரிசி இடத்திலே சொன்னார், தம்முடைய சீஷரிடத்திலே சொன்னார், பவுலிடத்திலே ஏழு முறை சொன்னார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பிரியமானவர்களே, அந்த வார்த்தை மாத்திரம் கிடைத்திராவிட்டால் நம்முடைய துக்கத்திலே நாம் அமிழ்ந்து போயிருப்போம். ஒரு நாள் முகமுகமாய் பேசுகிறது போல கர்த்தர் தம்முடைய சத்தத்தை கேட்க பண்ணினார். Fear not, I am with you. I will not leave you. I will heal you. அந்த நாட்களில் சரீர பிரகாரமான வியாதி அல்ல, மனம் அதிகமாக வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தது. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை நேசிக்கிறேன், உன்னை சுகமாக்குவேன். அந்த வார்த்தை கிடைத்த போது ஒரு பெரிய டானிக் சரீரத்துக்குள்ளே வந்தது போல இருந்தது. அவருடைய வார்த்தை எத்தனையோ முறை நம்மை ஆற்றி தேற்றி இருக்கிறது, நம்மை பலப்படுத்தி இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை நம்மை ஆற்றி தேற்றுகிற பலப்படுத்துகிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை நமக்கு கிடைக்குமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ அதிசயங்களை நாம் காண முடியும். அந்த வார்த்தையை அப்படியே பிடித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்துல கேட்க வேண்டும், ஆண்டவரே நீர் என்னை நம்ப பண்ணின அந்த வார்த்தையை எனக்காக நினைத்தருளும். ஆண்டவரே நீர் என்னை நம்ப பண்ணின அந்த வார்த்தையை எனக்காக நினைத்தருளும். பிரியமானவர்களே, ஒரு ஆராதனையிலே கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்தார். கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அந்த வார்த்தையை கொடுக்கும்போதே அந்த போதகருடைய பெயரை சொல்லி, கர்த்தர் Pastor உங்களுக்காக இந்த வார்த்தையை தருகிறார் என்று நான் சொன்னேன். பிரியமானவர்களே, சில நாட்களுக்கு முன்பாக என்னை தேடி வந்தார், குடும்பமாக வந்தார்கள். ஐயா, அன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கும் போது சபையில் இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னீர்கள். சொல்லும்போது என் பெயரை சொல்லி போதகர் இன்னாருக்காக இந்த வார்த்தை வருகிறது என்று சொன்னீர்கள். அந்த வார்த்தையை நாங்கள் அப்படியே பிடித்து கொண்டோம். குடும்பமாக அந்த வார்த்தையை வைத்து ஜெபித்தோம். கர்த்தர் இந்த அதிசயத்தை காண பண்ணினார். எங்களால் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார் என்று வந்து சொல்லி கர்த்தரை துதித்தார்கள். கர்த்தர் நம்மை நம்ப பண்ணின ஒரு வார்த்தை உண்டு. ஒருபோது அந்த வார்த்தையை அவர் கீழே விட விட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை காண பண்ணுவார். அவருடைய மாறாத அன்பு நம்மை தேற்றுகிறது. அவருடைய வார்த்தை நம்மை தேற்றுகிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம்.
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து வருகின.
பிரியமானவர்களே, யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம், என்றென்றைக்கு நம்மோடு இருக்கிற ஒரு தேற்றரவாளன். பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பரிசுத்தாவியை பற்றி சொல்லப்பட்டிருக்கும், அவர் தேற்றரவாளன். பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஆறுதல், நம்மை ஆற்றி தேற்றுகிற ஒன்று கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய அன்பு, நமக்குள்ளாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். வாழ்க்கை பயணத்திலே நாம் சோர்ந்து போகும்போது அவர் நம்மோடு நம்மை தேற்றுகிறார். ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல் இதுவே, இதுவே ஆறுதல் என்று சொன்னாலும் ஜனங்கள் கேட்க மாட்டோம் என்கிறார். ஆங்கிலத்தில் this is the rest that causeth the weary to rest, this is the refreshing. இதுவே இளைப்பாறுதல், இதுவே இளைப்பாறுதல். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஒரு ஆறுதல் கர்த்தரிடத்திலே உண்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அவர் நம்மை ஆற்றி தேற்றுகிறது. நித்திய ஆவியானவர் என்றென்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம அப்பா அம்மா, நம்முடைய உற்றார் உறவினர்கள், கணவன் மனைவி பிள்ளைகள் ஒருவேளை எப்போதும் நம்மோடு கூட இருக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் இரவும் பகலும் எல்லா சூழ்நிலைகளிலேயும் அவர் நம்மோடையே இருக்கிறார், நம்மை ஆற்றி தேற்றுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு வசனம் கூட சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றிலே இப்படியாக வாசிக்கிறோம். எழுபத்தி ஓராம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனம்,
என் மேன்மையை பெருக பண்ணி
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவேன்.
என்னை மறுபடியும் தேற்றுவீர்.
சில வேளைகளிலே நமக்கு விரோதமான சத்துருடைய போராட்டங்களிலே பொய்யான வதந்தியினாலே நம்முடைய வாழ்க்கை பயங்கரமாக தாக்கப்படும், சின்ன பின்னமாக சுக்கு நூறாக உடையும். ஏன் இப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் வாழ்க்கையிலே அனுமதித்தார் என்றே நம்மாலே விளங்கிக் கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, ஆனா கர்த்தர் எப்படி நம்மை ஆற்றுகிறார் என்றால், நெடுகிறே நம்முடைய வேதனையிலே விழவிட மாட்டார். சிங்கங்களின் பற்களைப் போல மற்றவருடைய வார்த்தைகள் நம்மை கடித்து கொதறும். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் தம்மை நம்பி இருக்கிறவர்களை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் மீண்டும் என்னை மேன்மைப்படுத்தும் போது என்னை தேற்றுகிறீர் ஐயா. கர்த்தருடைய கரம் உயர்த்தும் போது, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று ஜனங்கள் பார்க்கும்போது நமக்கு ஆறுதல் உண்டாகிறது. மிக அருமையான ஒரு வசனம், திரும்ப வாசியுங்க. எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று.
என் மேன்மையை பெருக பண்ணி
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுகிறீர் ஐயா.
என்னை மறுபடியும் தேற்றுவீர்.
நிந்தை, அவமானம், வாழ்க்கையிலே தோல்விகள், வியாபாரத்திலே கஷ்டங்கள், நஷ்டங்கள் சகித்து மற்றவங்க கேட்கிறாங்க, கடவுளை நம்பினியும் கடவுள் எங்க, கடவுள் கடவுள்னு போனியே, கடவுள் என்ன பண்ணார் உனக்கு? ஐயா, என் மேன்மையை பெருக பண்ணி மீண்டும் என்னை தேற்றும் ஆண்டவரே.
மீண்டும் என்னை தேற்றும் ஆண்டவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னும் அவர் எப்படி தேற்றுவாராம்? வாசியுங்கள். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காவது வசனம். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காவது வசனம்.
நான் மரண நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தருக்கு சித்தமானார். மேய்ப்பனுடைய கோலை குறித்து, மேய்ப்பனுடைய தடியை குறித்து விவரமாக இன்னொரு முறை நாம் பார்க்கலாம். மேய்ப்பனிடத்திலே ஒரு கோலும் ஒரு தடியும் அந்த நாட்களில் இருக்குமா? தடி எதற்காக என்றால், மந்தைக்கு விரோதமாக வருகிற துஷ்ட மிருகங்கள் மந்தையை தாக்காதபடிக்கு, ஓநாய்கள், சிங்கங்கள், காட்டு மிருகங்கள் மந்தையை தாக்காதபடிக்கு அந்த தடியினாலே அவைகளை அடித்து தாக்கி மந்தையை காப்பான். மந்தையை துஷ்ட மிருகங்களுக்கு விலக்கி காக்க மேய்ப்பனிடத்திலே ஒரு தடி இருக்கும். மேய்ப்பனிடத்திலே ஒரு கோல் இருக்கும். அந்த கோல் ஒரு நீண்ட கொம்பு. எப்போதும் அதைத்தான் கையில வைத்திருப்பான். தடியை இடுப்புல தான் தொங்க விட்டிருப்பான். தடி எப்போதாவது ஓநாய் ஏதாவது காட்டு மிருகம் வந்தாதான் எடுத்து விரட்ட ஆரம்பிப்பான். ஆனா இந்த கோல் எப்போதும் கையில வைத்துக் கொண்டே இருப்பான். நாம் நினைக்கிறது போல இலைகளை கிளைகளை எல்லாம் பறித்து போடுகிறதற்கல்ல. பிரியமானவர்களே, இந்த ஆடுகள், அருமையான இந்த ஆட்டுக்குட்டிகள் புல்லுதான் மேயுமே ஒழிய, அவர் புல்லுள்ள இடங்கள்ல தான் மேய்ப்பாரே ஒழிய இந்த இலைகள் தலைகளை எல்லாம் பறித்து போட மாட்டார். அங்க நல்லா புல் உண்டு, புல்லை தான் ஆடு மேயணும். நம்ம ஊர்ல தான் பேப்பர்லாம் கூட தின்னு பார்க்கணும், அவ்வளவு பசி. பிரியமானவர்களே, இந்த கோல் எதற்காக என்றால் அப்பப்போ இந்த ஆட்டை ஒழுங்குபடுத்துவதற்காக. அந்த ஆடு எங்கேயாவது விலகி போனால் நீண்ட கொம்பு வச்சிருப்பாங்க, அங்கிருந்து தட்டி கூப்பிட்டு போவான். தன்னோடு வருகிற ஆடுகளை சில வேளைகளிலே லேசாக தட்டி கொஞ்சம் ஓங்கி அடி கொடுத்து அந்த மந்தையை ஒழுங்குபடுத்தி, சிதறாமல் அந்த மந்தையை ஒழுங்குபடுத்தி கொண்டு போவதற்காக அவனுடைய கையிலே ஒரு கோல் இருக்கும். பிரியமானவர்கள், சத்துருக்களுக்கு விரோதமாக, துஷ்ட மிருகங்களுக்கு விரோதமாக நம்மை விலக்கி காக்கும்படிக்கு அவருடைய கரத்திலே ஒரு தடி, நாம் பிழைவிடாதபடிக்கு நம்மை சிட்சித்து திருத்தி அவருடைய பாதையிலே நடத்த அவருடைய கரத்திலே ஒரு கோலும் உண்டு. அவர் தடியோடும் கோலோடும் நம் மத்தியிலே இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும்.
அவருடைய பாதுகாப்பும் அவருடைய அரவணைப்பும், அவருடைய பாதுகாப்பும் அவருடைய அரவணைப்பும் கண்டிப்பாக நம்மை தேற்றும். அவர் நம்மை தேற்றுகிறவர். இந்த காலை வேளையிலேயே நம்மை தேற்றும்படியாக அவர் வந்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தையும் வாசித்து நாம் ஜெபம் பண்ணுவோம்.
தீவுகளே, எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். ஜனங்கள் தங்கள் பெலனை புதிதாக்கிக் கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச கடவர்கள்.
நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள்.
உம்
எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்ததென்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார்.
தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போயின, உன்னுடைய போர் முடிந்து போயிற்று. ஒருவேளை நம்முடைய தவறுதல்கள், மீறுதல், அக்கிரமங்களுக்காக கர்த்தருடைய கரத்திலே இரட்ட இரட்டத்தனையாக நாம் அனுபவித்து விட்டோம். இனி துக்க நாட்கள் இல்லை. விசுவாசியுங்க, கர்த்தர் உங்களை ஆட்டி தேற்றும்படியாய் பலப்படுத்தும்படியாய் இந்த காலை வேளையிலே இடைப்பட்டிருக்கிறார். நம்ம எல்லாரும் தேவ சமூகத்திலே முழங்காற்படியிடுவோமா?